நான் யார்? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே எப்போதாவது ஒரு தடவை வந்திருக்கும் இல்லையா? ஒரு உலக பொதுவான கேள்வி. ஆனா இதுக்கான பதில நாம தேடுறதுல இல்ல, அந்த தேடலை நிறுத்துறதுல தான் இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஏன் நம்ம மனசுக்குள்ளேயே எப்பவும் ஒரு சண்டை நடந்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், இந்த உணர்வு உங்களுக்கு வந்திருக்கா? ஒரு முடிவே இல்லாத ஒரு உள்மன போராட்டம், சோர்வா இருக்குல்ல? இதுதான் இதுதான் நம்ம இன்னைக்கு ஆராய போற விஷயத்தோட மையப்புள்ளி.
நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த ஆய்வு இதுக்கு ஒரு ரொம்பவே வித்தியாசமான பதில சொல்லுது. என்ன தெரியுமா? அந்த போர் தான் பிரச்சனையே, வேற எதுவும் இல்ல. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். கேட்கறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம். நம்மளோட போராட்டம் ஒரு பிரச்சனையோட அறிகுறி கிடையாதான். அந்த போராட்டமே தான் உண்மையான பிரச்சனை. இது எப்படி சாத்தியம்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். சரி, முதல்ல இந்த உள்மன போராட்டத்தோட ஆணி வேர் என்னன்னு பார்ப்போம். அது என்னன்னா, இந்த நான் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான்.
நம்மளோட இந்த நான் அப்படிங்கிற உணர்வு இருக்கு இல்லையா, அது ரெண்டு ரொம்பவே முரண்பாடான வழிகள்ல வேலை செய்யுது. இங்க பாருங்களேன், ஒரு பக்கம் சமூகத்துல சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, தகுதியுள்ளதுதான் தப்பி பிழைக்கும்னு நாம போராடுறோம். ஆனா இன்னொரு பக்கம் குடும்பத்துக்குள்ள வந்தா பலவீனமானவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நம்ம நாவ தியாகம் செய்றோம். இப்போ இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு நம்ம மனசு போராடுறதுல ஆச்சரியப்பட என்ன இருக்கு?
அப்போ சுருக்கமா சொன்னா, நம்மளோட எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் இந்த நான் தான். இந்த உலகத்தோட ஒரு போர்க்களத்துல நிக்கிற மாதிரி நம்ம உணர்றதுக்கு காரணமும் இதுதான். நம்மளோட தனிப்பட்ட சுய உணர்வு, அதுதான் அடிப்படை சிக்கல். சரி, இந்த சிக்கலான நான் அப்படிங்கிற விஷயத்த இன்னும் நல்லா புரிஞ்சிக்க சில சூப்பரான உதாரணங்களை இப்ப நாம பார்க்க போறோம்.
ஒரு கேள்வி, நீங்க ஒரு கனவு காணும்போது அந்த கனவுக்குள்ள நீங்க யார்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க அடையாளம் என்னவா இருக்கும்? வாங்க, இந்த கனவு உதாரணத்துக்குள்ள போலாம். ஒரு கனவுல என்னெல்லாம் இருக்கும்? ஒரு முழு உலகமே இருக்கும். அதுல வேற வேற மனிதர்கள் இருப்பாங்க, ஏதேதோ சம்பவங்கள் நடக்கும். அப்புறம் அந்த கதையில ஒரு கதாபாத்திரமா நீங்களும் இருப்பீங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அனுபவம் தானே.
ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட். நாம நம்மள அந்த கனவுல வர்ற ஒரு சின்ன கேரக்டரா நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நாம அந்த கதாபாத்திரம் கிடையாது. அந்த முழு கனவையும் அதுல வர்ற எல்லா விஷயங்களையும் உருவாக்குற அந்த கனவு காண்பவரே நாம தான். நாம வெறும் கேரக்டர் இல்ல, நாம தான் அந்த கனவையே உருவாக்குறோம். இன்னும் தெளிவா புரியணும்னா இன்னொரு சூப்பரான உதாரணம் இருக்கு. Cinema screen. உங்களையே ஒரு சினிமா தியேட்டர்ல இருக்கிற வெள்ளத்திரையா கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ஸ்கிரீன் எப்பவும் எப்படி இருக்கும்? அமைதியா, எதுனாலையும் பாதிக்கப்படாம அப்படியே இருக்கும். உங்க எண்ணங்கள், உணர்வுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே அந்த ஸ்கிரீன் மேல ஓடுற ஒரு சினிமா மாதிரி தான். படம் வரும், போகும். ஆனா ஸ்கிரீனுக்கு ஏதாவது ஆகுமா? ஆகாது.
ஆனா நாம செய்யற பெரிய தப்பு என்ன தெரியுமா? நாம தான் அந்த ஸ்கிரீன்னு புரிஞ்சிக்காம நம்ம மேல ஓடுற அந்த படம் தான் நாமன்னு தப்பா நினைச்சுக்கிறோம். அந்த படத்துல வர்ற சண்டை, சோகம், சந்தோஷம் எல்லாமே நமக்கானதுன்னு நினைச்சு கஷ்டப்படுறோம். நாம அந்த படம் இல்ல, நாம அதை தாங்கி நிக்கிற அந்த திரை. சரி, இந்த மாதிரி கஷ்டம் வரும்போது நம்ம இயல்பா என்ன பண்ணுவோம்? இதுக்கு ஒரு தீர்வு வேணும்னு தேட ஆரம்பிப்போம். ஆனா அந்த தேடலே ஒரு பொறி மாதிரி அது எப்படி நிலைமையை இன்னும் மோசமாக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த சைக்கிள் உங்களுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? முதல்ல நமக்கு பிடிக்காத ஒரு உணர்வு, ஒரு பதட்டம்னு வச்சுக்கோங்களேன், அது வருது. உடனே நாம் என்ன பண்றோம்? அதுக்கு ஒரு தீர்வு தேடுறோம். தியானம், நல்ல பேச்சு கேட்கறது, சுய உதவி புத்தகம்னு ஏதாவது ஒண்ணு. கொஞ்ச நேரத்துக்கு அது ஒரு நிவாரணம் கொடுக்குது. ஆனா அப்புறம் அதே உணர்வு சில சமயம் முன்ன விட இன்னும் பலமா திரும்பி வருது. இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி தான்.
இத விளக்கறதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்றாங்க. இது எப்படி இருக்குன்னா, தாகமா இருக்கு, ஒரு டம்ளர் தண்ணி கேட்டா அதுக்கு நீங்க முதல்ல ஒரு கிணறு தோண்டணும்னு சொல்ற மாதிரி இருக்குதா? சின்ன சின்ன மன பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டா நீ ஞானம் அடையணும் அப்படின்னு பெரிய விஷயங்களை சொல்றது இந்த மாதிரி தான் இருக்கு.
இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம ஒரு அமைதியான நிலையை அடையணும்னு தேடுறோம் பாருங்க, அந்த தேடல் தான் உண்மையான போராட்டத்தையே உருவாக்குது. இதுதான் இதுல இருக்கிற பெரிய முரண்பாடு. அமைதியை தேடி நாம செய்யற முயற்சி தான் அமைதியின்மையை உருவாக்குது. நம்ம தேடல் தான் நம்ம கஷ்டத்துக்கு பெட்ரோல் ஊத்துற மாதிரி.
சரி, இந்த போராட்டம் ஏன் ஒரு வீணான வேலைன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுக்கு காரணம், நம்ம உண்மையில சண்டை போடுறது ஏற்கனவே செத்து போன பேய்களோட தான். இந்த இடி உதாரணத்தை எடுத்துக்கோங்க. நாம இடியோட சத்தத்தை கேட்கறப்போ அதுக்கு காரணமான மின்னல் ஏற்கனவே வெட்டி முடிஞ்சிருக்கும். அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிடுச்சு.
நம்ம உணர்வுகளுக்கும் இது நூறுக்கு நூறு பொருந்தும். யோசிச்சு பாருங்க. கோவம், கவலைன்னு ஒரு உணர்வை நீங்க உணர்ற அந்த நிமிஷத்துல அதை தூண்டின அந்த ஆரம்ப சம்பவம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ நீங்க எதோட சண்டை போடுறீங்க? அந்த உணர்வோட இல்ல, அதோட நினைவோட தான் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
இந்த ஹார்மோனியம் உதாரணம் இதை இன்னும் சூப்பரா விளக்கும். ஒரு ஹார்மோனியத்திலிருந்து வர சத்தத்தை நிறுத்த என்ன பண்ணணும்? சிம்பிள், அந்த பட்டனை விட்டுட்டா போதும், சத்தம் அரை செகண்ட்ல நின்னுடும். ஆனா நாம என்ன தப்பு பண்றோம்? அந்த சத்தம் போகணும் போகணும்னு சொல்லி அதே பட்டனை திரும்ப திரும்ப அழுத்திட்டே இருக்கோம். நம்ம எதிர்ப்பு தான் அந்த உணர்வுக்கு திரும்ப திரும்ப உயிர் கொடுத்துட்டே இருக்கு.
சரி, இப்போ இந்த பகுப்பாய்வோட ரொம்ப முக்கியமான, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முடிவுக்கு நாம வந்துட்டோம்.
அப்போ கேள்வி இதுதான், இந்த உள்மன போர்ல ஜெயிக்கிறது எப்படி?
பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ஆச்சரியமா இருக்கும். நீங்க வெல்வதே இல்ல. ஆமாங்க, இந்த போரை ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி போராடாம இருக்கிறது தான். போராடுறதை நிறுத்துறது தான் உண்மையான வெற்றி.
கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அடையறதுக்குன்னு எதுவுமே இல்ல. ஆமா, அமைதி, ஞானம், சந்தோஷம்னு நாம தேடி ஓடுற எதுவுமே வெளியில அடைய வேண்டிய ஒரு பொருள் கிடையாது. அடையறதுக்கு எதுவுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிற அந்த நொடிதான் உண்மையான சுதந்திரம்.
ஆனா ஒரு நிமிஷம், இத தப்பா புரிஞ்சுக்க கூடாது. இதுக்கு அர்த்தம் வாழ்க்கையில இலக்குகளை கைவிடுறதோ சோம்பேறியா இருக்கிறதும் கிடையவே கிடையாது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம மனசுக்குள்ள நடக்கிற அந்த உளவியல் போராட்டத்தை நிறுத்துறது. அப்படி செய்யும்போது என்ன ஆகும்? நம்ம மனசு ரொம்ப தெளிவா இருக்கும். அப்போ உலக விஷயங்களை இன்னும் திறமையா நம்மால கையாள முடியும்.
கடைசியா ஒரு அழகான உதாரணம். வாழ்க்கையில பிரச்சனைகள்ங்கிறது கடல்ல வர்ற அலைகள் மாதிரி. நீங்க அலைகளை நிறுத்தவே முடியாது, அது வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா ஒண்ணு பண்ணலாம், அந்த அலைக்கு கீழே டைவ் அடிக்க கத்துக்கலாம். அதை எதிர்த்து சண்டை போடாம அதுக்கு கீழே அமைதியா மூழ்கி எழுந்தா அந்த அலை நம்மள எதுவுமே பண்ணாம கடந்து போயிடும்.
இந்த கேள்வியோட நான் உங்களை விட்டு போறேன். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எந்த அலையோட சண்டை போறத நிறுத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க.